5000 மரங்களை வெட்டினார் பெரியார்ன்றாங்க. ஏன்னா போன வாரம் வரைக்கும் 500, நீங்கள் இப்போ 5000ன்றீங்க. 500ன்னப்போ நீ கேட்கல, 5000ன்றா உன்னை கேட்க போறியா? இதையும் கேட்கக்கூடாது. 5 வருஷம் கழிச்சு 1,00,000 தென்னை மரங்களை வெட்டினார். தமிழ்நாடு முழுக்க தொண்டர்களை இப்படியே பண்ண சொன்னார்.
அட என்னங்க இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். பொதுவாகவே நம்ம நாட்டில் ஓலா கதைகள் அப்படின்னு சொல்கிறது உண்டு. ஓலான்னு சொன்ன உடனே ஏதோ ஒரு எலக்ட்ரிக் பைக்கை சொல்கிறேன்னு நினைக்க வேண்டாம். ஓலா கதைகள் அப்படிம்பாங்க. ஓலா ஓலா ஓலாம்பாங்களா, அந்த மாதிரிங்க ஓலா கதைகள்னு சொல்கிறது உண்டு. அந்த ஓலா கதைகள் அப்படின்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு விஷயத்தை மெருகேற்றி டெவலப் பண்ணி ஒரு பொய்யை உண்மை போல் கட்டமைக்கிறது. ஒரு படத்தில் வடிவேல் காமெடி வரும்ல, சோறேறி குச்சி போயிருப்பார். சோறேறி குச்சி போயிட்டான்டா அப்படிங்கிறது. அப்புறம் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் 5 வருஷமாக வந்தால் வச்சுக்கிட்டு இருந்தானா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அந்த மாதிரி ஒன்றும் இல்லாத விஷயத்த ஒன்றை டெவலப் பண்ணி அதுக்கு உயிர் கொடுத்து அது இருக்குன்னு நம்ப வைக்கிறது. அப்படி நம்ப வைக்கிற ஓலா கதைகள் நமக்கு முக்கியமான ஓலா கதை ஒன்றை உங்களுக்கு போட்டு விட்றேன் பாருங்க.
கள்ளுக்கடை கூடாதுன்னு சொல்றாரு காந்தி. சொன்ன உடனே இந்தியா பூரா எல்லாரும் வெறும் அறிக்கை விடுறாங்க. பெரியார் ஒருத்தர் தான் சொந்தமா வச்சிருந்த 5000 மரத்தை வெட்டுறாரு ராத்திரி ராத்தியா. அது வருமானம், சொத்து.
கல் இறக்க அனுமதிக்க மாட்டேன்னு சொன்னா போதும்ல, எதுக்கு மரத்தை வெட்டணும்?
இருந்தா தானே இறக்குவே, இருந்தா தானே இறக்குவே. அதனால தான் பிள்ளையார் உடைச்சது. நீங்க பிள்ளையார் உடைச்சது கல்ல இருக்கிற தென்னை மரத்தை வெட்ட நான் உன்னா பாக்குறேன். இருந்தா கும்பிடுவேன், உடைச்சிட்டா இருந்தா இறக்குவேன். அப்புறம் என்ன சொல்லணும்? இல்ல இல்ல அட்மின் இறக்கிட்டான்னு சொல்லணும், சொல்லணும்ல. அதுக்கு மேல வெட்டது முதல்ல. அவருடைய வேகத்தை கண்டு தான் காங்கிரஸ் பயந்துச்சு. என்னடா ஒரு 5000 மரத்தை வெட்டும் ஒரே ராத்திரில, யாரா அவன் ஆளை பிடிக்கணும் அப்படின்ட்டு.
நீங்க பேசுற எத்தனை பொய்களைத்தான் எங்கள் காதுகள் தாங்கும்? எங்க காது பாவம் இல்லையா?
பார்த்தீங்களா? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, தன்னுடைய தோட்டத்தில் இருந்த 500 தென்னை மரங்களை வெட்டினார் பெரியார் அப்படின்னாங்க. இப்போ 500ல் பக்கத்தில் ஒரு 0 போட்டால் யாருக்கு தெரிய போகுது? உங்களுக்கு தெரியுமா என்ன? 5000 மரங்களை வெட்டினார் பெரியார்ன்றாங்க. ஏன்னா போன வாரம் வரைக்கும் 500, நீங்கள் இப்போ 5000ன்றீங்க. 500ன்னப்போ நீ கேட்கல, 5000ன்றா உன்னை கேட்க போறியா? இதையும் கேட்கக்கூடாது. 5 வருஷம் கழிச்சு 1,00,000 தென்னை மரங்களை வெட்டினார். தமிழ்நாடு முழுக்க தொண்டர்களை இப்படியே பண்ண சொன்னார் அப்படின்னு சொல்லி அடுத்து ஒன்று டெவலப் பண்ணுவோம். அதை நீங்கள் ஒத்துக்கணும். அப்புறம் என்ன சொல்லுன்னு தெரியுமா? நாடு முழுமைக்கு இருக்க தென்னை மரங்களை வெட்டி கள்ளு கடைகளுக்கு எதிராக போராடி பெரியார் கல் உண்ணாமை கொண்டு வந்தார். அதனால தான் அவருடைய வழித்தோன்றர்கள் பின்னாடி திராவிட மனதை திறந்து விட்டாங்க அப்படின்னு கூட நீங்கள் பேசுவாங்க. அதை நீங்கள் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஒத்துக்கலைன்னா உங்களை சங்கின்றுவேன். ஒத்துக்கலைன்னா உங்களை சங்கின்றுவேன். ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். நெருக்கிடுவாங்க பாருங்க கொஞ்சம் கொஞ்சமாக. நல்லா நோட் பண்ணிக்கிடுங்க. இன்னைக்கு நான் சொல்கிறேன்ல, இப்படித்தான் ஒரு விஷயத்தை டெவலப் பண்ணுறாங்க.
500ன்னாங்க, அதே உண்மையாக பொய்யான்னு தெரியல. இப்போ 5000ன்றாங்க, அப்புறம் 50,000 பாங்க, அப்புறம் 5 லட்சம் பாங்க, அப்புறம் தமிழ்நாடு முழுக்க இயக்கம் பண்ணிச்சுன்னு. அப்போ நாடு முழுமைக்கும் பெரியாருடைய பேச்சை கேட்டு தென்னை மர தோட்டத்தை வச்சுருந்தவங்களாம் அப்படி கொதிப்படைஞ்சு வெட்டிட்டாங்க அப்படின்னு ஒன்று கிளப்பி விடுவாங்க. இதுதான் ஓலா ஓலா கதைகள்ன்றது இதுதான் பண்ணுறது, இந்த வேலை தான் பண்ணுறது. அப்படியே கட்டமைக்கிறது மெல்ல மெல்ல மெல்ல. யார் இவங்கெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெய்டு மவுத்ஸ். என்னது, காசுக்கு பேசுகிறவங்க. இந்த யூடியூப் சேனலில் ஓலா ஓலா பாண்டியன் ஒருத்தர் இருப்பேன், தமிழா தமிழா பாண்டியன். இப்போ அந்த ஈரோடு இடைத்தேர்தலோட இதை போட்டி போடுறானாமா, 50 ஓட்டம் 100 ஓட்டம் வாங்குவார்னு நினைக்கிறேன். அந்த ஓலா ஓலா பாண்டியன் வந்து 3000 ரூபா பேமெண்ட்டு. சில பெரிய சேனல்கள் வந்து 5000 ரூபா பேமெண்ட்டு. உண்மைதான். ஆனால் உண்மைதாங்க, நம்ம சேனலோட பேசுறது கூப்பிட்டோம் 3000 ரூபா பேமெண்ட்டுனாங்க. நேரடியாக அவர்கிட்ட நம்ம பேசலை, அவரோட அசிஸ்டன்ட் ஆளை வச்சு பேசணும். நம்ம அசிஸ்டன்ட் அங்கே பேசினாப்புல 3000 ரூபா பேமெண்ட்டுன்றாங்க. அதில் கேப் வாடகை தனியாக கொடுத்துடணுமா. எல்லா கதையும் இப்படித்தான் இருக்குது. ரவீந்திரன் துரைசாமி அப்படித்தான் இருக்காப்புல, எல்லாம் பெய்டு மவுத்ஸா. இந்த லட்சணத்தில் இவங்க சீர்திருத்த மாதிரி பேசுகிறது. இந்த சினிமாவில் பேசுகிற ஒரு கூட்டம் இருக்குது. இந்த இது என்ன, விஜய் டிவியில் நடிக்கிற ஒரு பொண்ணு, உங்களுக்குலாம் பிரபலமான ஆள் தான். அவங்க என்ன சொல்கிறாங்க, பெரியாருடைய சிந்தனையை கேட்டு தான் அவரோட பேசுகிற அந்த விஷயத்தை வச்சு தான் இன்னைக்கு இங்கே இருக்க முடியுது அப்படின்றாங்க. ஏன் இந்த மாதிரி போகிற போக்கில் ஒரு பைட்டை 10 செகண்ட் பேசிட்டு போயிருமா, அதுக்கு ஒரு பேமெண்ட்டு. காசு வாங்கிட்டு நடிக்கிறவங்க காசு வாங்கிட்டு தானே பேசுவாங்க. கேமரா ஆன் அப்படின்னு சொன்னா சும்மா ஏதோ ஒன்று பேசி விடுமா, பேசணும் ஒரு 10,000 தர்றேன்றாங்க, அது ஏன் பேசி விட்டுறான். இல்லாத ஒன்றை இருக்கிறது போல் கட்டமைக்கிறாங்க. இந்த ஓலா கதை குரூப்பு கட்டமைச்சு என்ன செய்கிறாங்க, சொத்தை முட்டையும் பாதுகாக்கிறாங்க. சொத்தை பாதுகாக்கிறதுக்காகவே திருமணம் பண்ணிக்கிட்டேன், இந்த கூட்டத்தை நம்ப முடியல, செத்து போனால் சொத்தை பூரா ஆட்டையை போட்டுருவாங்க இந்த பேருங்க. ஆப்ரேஷன் பண்ண போனாக்கா அதை சாக்கு வச்சு போட்டு தெளிவாங்கன்னு மூத்திர செடி தூக்கிட்டே எழுந்திருக்காப்புல அந்த ஆள். ஏன் அந்த காலத்துல மருத்துவம் டெவலப் ஆயிடுச்சுலாங்க, அப்போல்லாம் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்களாங்க. கரெக்டு தானேங்க, ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்களா? தொண்டையில் துப்பாக்கி சூடு பட்டவரே ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்களாங்க. ஏ இவர் ஒரு மூத்திர சட்டி ஒரு ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம்ல, மூத்திர பையை தூக்கிட்டு அந்த மனுஷன் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பார். ஆப்ரேஷன் பண்ண காசு இல்லாமல் இருக்குது, போனால் போட்டு தள்ளிடுவாங்கய்யா. அண்ணா தலைவர்கள் மருத்துவமனைக்கு போனார், திரும்பி வந்தாரா? அதே மாதிரி ஆயிடக்கூடாது இல்லை அப்படின்னு பயப்படுறாங்க. இந்தா 2 இட்லி சாப்பிட்டாங்கன்னாங்க, பில்லுன்னு எவனும் தெரில. இட்லி சாப்பிட்டாங்க, பில்லு எவன் எதுக்கு இட்லி சாப்பிட்டாங்க, சாப்பிட்டாங்களா இல்லை, எப்போ இறந்தாங்க எதுவுமே தெரியாது முன்னாள் முதலமைச்சர். அது எவ்வளோ ஆயிடக்கூடாதுன்னு பயத்திலே மூத்திரச்சட்டி தூக்கிட்டு எழுந்திருக்காப்புல. கூட சுற்றுறவங்க பூரா களவாணி பிள்ளை இருந்திருக்கான். நான் சொல்லலை, அது அவரே சொன்னது. யார்கிட்ட சொல்கிறாப்புல? யாரை எதிர்த்தாங்களோ, எந்த பார்ப்பனர்களை எதிர்த்தாங்களோ அவர்களுக்கு கடிதம் எழுதி இந்த மாதிரிக்க திருமணம் பண்ணிக்கலான்னு இருக்கேன், சொத்தை மட்டும் பாதுகாக்கிறதுக்கு.
அவர் ஆசி வழங்க, ஒப்புதல் வழங்க, சொத்தை பாதுகாக்க திருமணம் பண்ணி, அப்போ எவ்வளோ பெரிய முட்டாள்தனமாக. சொத்தும்னா மக்களுக்கு சேவை செஞ்சேன்னா பள்ளிக்கூடம் கட்டி காலேஜ் கட்டி என்னுடைய வாழ்க்கை முழுமைக்கும் இதை செஞ்சுருக்கேன், வாழ்ந்ததுக்கு பிறகு மக்கள் படிக்கட்டும், கடவுள் மறுப்பு கொள்கையை பின்பற்றட்டும், நிறைய விஷயங்கள் செய்யட்டும், அரசாங்கம் இதை எடுத்து நடத்தட்டும், இந்த சொத்தை மட்டும் இந்த பள்ளிக்கூடத்து பேரில் எழுதி வைக்கிறேன், இந்த காலேஜ் பேரில் எழுதி வைக்கிறேன், ஊர் முழுக்க அங்கங்கே அங்கங்கே மாவட்டந்தோறும் பள்ளிக்கூடம் கட்டுறேன் செஞ்சுருந்தாங்கன்னா சரி ஒத்துக்கலாம். அந்த கர்மாந்திரம் எதுவும் பண்ணலையே. இன்றைக்கி அவங்க பேரில் நடக்கிற பள்ளிக்கூடத்தில் காலேஜில் துட்டு தான், ஃபீஸு தான், ஓசியில் ஒன்றும் கிடையாது, துட்டு தான். தமிழ்நாடு முழுக்க அங்கங்கே அங்கங்கே முக்கியமான இடங்கள்ல பூரா திராவிட கழகத்துக்கிற சொத்துக்கள் இருக்குது, அலுவலகம் இருக்குது, துட்டு தான் எல்லாம். பாதுகாக்கிறதுக்கு படை உருவாக்கி வச்சிருக்காரு. இவர் ஒரு ஆள் தென்னை மரத்தை வெட்டினார். அதனால் எனக்கு தெரிஞ்ச தென்னை மரத்தில் அந்த நோய் தாக்கம் தான் பட்டிருக்கும். ஏதாவது என்னாச்சும் வண்டு கடிச்சிருச்சு, அதுக்கு ஏதாவது மருந்து வைக்கணும், அந்த மாதிரிலாம் இருந்திருக்கும். தென்னை மரங்கள் சிலது வந்து நோய்வாய்ப்பட்டிருக்கும், அல்லது காய்ப்புகள் திறன் கம்மியாக இருந்திருக்கும். இந்த மரத்தெல்லாம் வெட்டி வீழ்த்திட்டு வேறு ஏதாவது புதுசாக பராக வைக்கலாம்னு நினச்சிருப்பாங்க. அதை வெட்டிக்கிட்டு இருந்திருப்பார். எவனாவது கிறுக்கு பைய பத்திரிகையாளர்ன்ற பேரில் எவனாவது போயிருப்பேன். அன்னைக்கு பத்திரிகையாளர் கிறுக்கு பையன் சொல்லலை, ஏன்னா இவரை புகழ்ந்து எழுதுற வந்து கிறுக்கு பையன் தானே இருக்கணும், போயிருந்திருப்பான். அந்த ஆளு ரெண்டு வேலைன்னு இளநியை வெட்டி கொடுத்து, ஏன் தலைவர் இதெல்லாம் மரத்தை வெட்டுறீங்கன்னு கேட்டால், அது கல்லு கடைக்கு எதிராக வெட்டுறேன்ப்பா அப்படின்னு சும்மா ஒன்று எழுதுறா அப்படின்னு எழுதியிருப்பான். இதான் நடந்திருக்கேன், இதான் உண்மை எனக்கு தெரிஞ்சு. கிட்டத்தட்ட நீங்கள் கற்பனை யோசிச்சு பாருங்க, இந்த ஆள் சொத்துக்காக கல்யாணம் பண்ணவர் ஒரு 500 தென்னை மரத்தை சும்மா வெட்டியிருப்பார். மரத்து காய்ப்பு இருந்திருக்காது. தன்னுடைய அப்பா சமாதியை வச்சுட்டா ரயில்வே துறைக்கு இடம் போகாதுன்றதுக்காகவே கொண்டு போய் வச்சவர். கரெக்டு தானே? நான் எதுவும் பொய் சொல்லலை. திருச்சி வேலுச்சாமி அவர்கள் ஏற்கனவே பல இடங்களில் பேசின விஷயத்த பேசிக்கிட்டு இருக்கிறேன். உடனே ஆதாரம் இருக்கா சேதாரம் இருக்கான்னு வந்துடக்கூடாது. அப்படிப்பட்ட கூட்டம் இந்த கூட்டம் 500 தென்னை மரங்களை வெட்டியிருக்குங்கிறது 500 கொஞ்சமாக 5000 ஆக்குறாங்க, கொஞ்ச நாள் 50,000 ஆக்குவாங்க. டெவலப் பண்ணி ஒரே ஓலா கதையில் விடுறாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும்னா தென்னை மரத்தை எனக்கு தெரிஞ்சு வெட்டினது நோய் தாக்கம் அடிச்சிருக்கோம், காய்ப்பு திறன் இருந்திருக்காது, இல்லை தண்ணி பிரச்சனை இருந்திருக்கும், இல்லை வேற ஏதாவது நிலப்பிரச்சனை இருந்திருக்கும், அதுக்காக வெட்டியிருப்பாங்க. அதை அப்படியே அரசியலாக்கிட்டாங்க. 12 பத்திரிகையாளர் இளநியை வெட்டி கொடுத்துட்டே நம்மளை பற்றி இப்படி எழுதுறா அப்படின்னு சொன்னால் எழுதியிருந்திருப்பேன். அந்த எழுத்துக்களை வச்சு நீ உருட்டிட்டு தர்றாங்க. இந்த தென்னை மரத்தை வெட்டினார், அவர் தோட்டத்துலேருந்து தேடணும், தேடினாத்தான் எங்கள் பிரச்சனைக்கு முடிவு தெரியும். சரி, பெரியார் இயக்கம் தொண்டர்கள் தோழர்கள்லாம் தமிழ்நாட்டு நல்லது செஞ்சாங்களா இல்லையாங்கிறத நம்ம கண்கூட பார்க்கல. அவர் வாழ்ந்த காலகட்டங்கள் நம்ம வாழலை. ஆனால் அவர் சொத்தை பாதுகாப்பதற்காகத்தான் திருமணம் செஞ்சேன், தன் கூட இருந்த கூட்டமெல்லாம் கலாணி பெருகன் சொத்தை வந்து திருடி போடுவாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் கூட இருந்த கூட்டங்கள் தான் தனியானை கட்சி துவங்கி கிட்டத்தட்ட 50 ஆண்டுகள் ஆட்சி நடத்துகிறாங்க. 50 ஆண்டுகள் ஆட்சி நடத்துகிற பொழுது, ஆட்சிக்கு வரும் பொழுது தன்னிடத்தில் சொத்துக்களே இல்லாத இருந்த கூட்டம் இன்னைக்கு இந்தியாவின் மிகப்பெரிய பணக்காரர்கள் பட்டியலில் அவங்க பேர் இருக்குது அப்படின்னு சொன்னால், அன்னைக்கு பெரியார் சந்தேகப்பட்டது உண்மைன்னு தெரிய வருது. அந்த திருட்டு பைய கூட்டம் யாராக இருக்குங்கிறது எனக்கு தெரியல. நீங்கள் யாரை நினைக்கிறீங்க? அவர் வந்து உண்மையிலே ஒரு குறிப்பிட்ட ஒரு நபரை நினைச்சு சொல்லியிருக்கலாம், இல்லை கூட இருக்கிற பல பேரை சொல்லியிருக்கலாம். அந்த பல பேர் இன்றைக்கி அரசியல் இல்லாமல் கூட போயிருந்துருக்கலாம். அப்படி எந்த நபரை அவர் திருட்டு பேர் சொல்லியிருப்பார் அப்படின்னு நினைக்கிறத நீங்கள் வந்து கமெண்டில் வந்து போடணும். அப்போ தான் மக்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிடுவாங்க. உங்கள் மனக்கருத்தின்படி பதிவு செய்க. அப்புறம் அந்த பெரியார் தான் அதை செஞ்சார், போகிற போக்கில் பெரியார்லாம் இல்லை நம்மளாம் படிச்சிருக்க முடியாதுங்க, ஏங்க 500 தென்னை மரங்களை வெட்டினாருங்க அப்படி இந்த எடுப்பு வாய்கள்லாம் அந்த காசுக்கு அப்பப்போ 5000 10,000 வாங்கிட்டு பேசுகிறாங்களே, இவங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த பெரியார் பக்கம் 21 சொல்லியிருப்பார்ல, அந்த மாதிரியான வார்த்தைகளை நீங்கள் போட்டு எழுதக்கூடாது. அப்படி எழுதுனீங்கன்னா மனசு சங்கடப்படும். அப்படி எழுதாமல் கொஞ்சம் நல்ல வார்த்தைகள் எழுதி கொடுங்க அப்படின்றத உங்கள்கிட்ட அன்பாக கேட்டுக்கிறேன். நன்றி.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.